அந்த விமர்சனங்களை எல்லாம் கண்டிப்பாக நம்பாதீங்க, தனுஷ் வேண்டுகோள். அதாவது தமிழ் சினிமாவில் இருக்க முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவர் தான் நடிகர் தனுஷ். இவரது நடிப்பில் தான் கடைசியாக குபேரா திரைப்படம் வெளியாகி இருந்தது. ஆனால் படம் சரியாக வரவேற்பை பெறலைன்னு தான் சொல்லணும். அடுத்து தனுஷின் நடிப்பில் இட்லி கடை திரைப்படம் தயாராக இருக்கிறது. 2 வாரங்களில் வந்து வெளியாக இருக்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதி வெளியாகும் இட்லி கடை படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் ரிலீஸ் ஆனது. அதாவது சமீபத்தில் நடந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் வந்து பேசும்போது படம் 9 மணிக்கு ரிலீஸ் என்றால் 12 மணிக்கு மேலே தான் வந்து ரிவ்யூஸ் வரும். ஆனால் ஒரு சிலர் வந்து ரிவ்யூஸ் 8 மணிக்கே வரும். அப்படி வரும் ரிவ்யூஸ் எல்லாம் வந்து நம்பாதீங்க. நீங்கள் படத்தை பார்த்து விட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை உங்கள் நண்பர்கள் படத்தை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். சினிமாவை நம்பி பல பேர் வந்து இருக்காங்க. பல தொழில்கள் சினிமாவை நம்பி இருக்கிறது. அதனால் எல்லா படமும் ஓடணும். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. சரியான விமர்சனங்களை பார்த்து அந்த படங்களை வந்து பார்க்கலாமா இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தனுஷ் சொல்லியிருக்கிறாரா.